ஐயோ மாஸ்டர் வந்துட்டார்.
என்னடா படிக்கட்டு பழனி படிக்கட்டு மாதிரி இருக்கு. ம், ரெடியா?
மாஸ்டர் ஸ்டார்ட் பண்ணலாம் மாஸ்டர்.
ஒரு நிமிஷம் இருமா. ஆமா, வயசான காலத்தில் ஏன்டா இப்படி பண்ண வைக்கிறீங்க? ம்
Master already half an hour ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ அப்படியே கீழே இறங்கி போனீங்கன்னு வைங்க, ஹாஃப் அன் ஹவர் கிளாஸே முடிஞ்சிடும்.
ம்
அதுக்குள்ளே ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க.
ம் ஓகே. இப்போ நம்மளை சடனாக யாராச்சும் அட்டாக் பண்ண வராங்கன்னு நினச்சிக்கோ.
அப்படி யார் மாஸ்டர் வர போகிறாங்க?
நான் வருவேன்.
சூப்பர். அகில் தான் இப்போ உன்னை அட்டாக் பண்ண வர போகிறான். நீ எப்படி தடுக்க போற?
தடுக்கிறது என்ன மாஸ்டர், நான் இவனை அட்டாக்கே பண்ணுவேன்.
எப்படி?
இப்படி.
Okay, stop. Super.
ஹ ஊ
இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சது ஆலியா. ரவுண்ட் 2.
ஊ கை கொடு. ம்
ஸ்டாப்.
ஓ
இந்த ரவுண்ட்ல அகில் தான் ஜெயிச்சது.
ஏ
சூப்பர். இதுதான் ஃபைனல் ரவுண்ட். இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின். Okay, round 3.
okay. ஓ ஆய், இந்தா இந்தா.
ஏய் ஏய் ஏய், என்னம்மா? ஏய் ஏய் ஏமா, ஏய் ஏய் இருப்பா. ஏய் ஆமா,
என்ன மாஸ்டர்?
என்ன மாஸ்டர், நீங்களே எங்களை தடுக்காம கீழே விழுந்துட்டீங்க. என்னத்த சொல்லி கொடுக்குறீங்களோ போங்க.
Bye bye.
ஆள விடுங்கடா. அம்மா, கண்ணு நாலா மூணா தெரியுதே. ஐயோ, யாரா இந்த கிழிஞ்சவாய் Keerthy Suresh?
Master, oh my master. Master, பசங்க நல்லா கோஆபரேட் பண்ணாங்களா? கத்து தரேன்னு அடிச்சு கிடிச்சு வச்சிடாதீங்க. என் குழந்தைங்கள நான் பூ போல வளர்த்துருக்கேன்.
பூ போலையா? ஏ, நான் அவங்கள அடிக்கல, அவங்க. அம்மா, ஐயோ முதுகு வலிக்குதே, நிமிர கூட முடியாது போல இருக்கே. கராத்தே சொல்லித்தர வந்த என்ன கந்தல் கந்தலா கிளப்புறீங்களா?
ம். ஆ.
இதுல மூமெண்ட் வேற. ஆமா, ஆ வலிக்குதே. Hi Alia.
Hi sir.
Okay, இன்னைக்கு நம்ம ஸ்விம்மிங் கத்துக்க போறோம். போலாமா?
சார் ஆன்லைனில் எப்படி சார் ஸ்விம்மிங் கற்றுக்கிறது? இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல.
ஏமா என்ன என்னம்மா பண்ண சொல்ற? ஏதோ நான் கவர்மெண்ட் டீச்சராக இருந்தால் கூட லீவ் விட்டு இருந்தாவது சேலரி தந்திருப்பாங்க. ப்ரைவேட்டில் இருக்கனால இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணாதான் அரை சம்பளமாவது போடுவாங்க.
பாவம் சார் நீங்கள். ஆமாம், ஸ்விம்மிங் பூலே இல்லாமல் எப்படி சார் ஸ்விம்மிங் கற்றுக்கிறது?
ஓகே, இப்போ இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். ஓகேவா?
Okay sir.
Okay, இப்போ கையை இப்படி முன்னாடி தள்ளி காலை பின்னாடி தள்ளுங்க. ஆலியா, என்னாச்சு?
கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டேன் sir.
No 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 no, swimming பண்ணுறப்போ தண்ணி குடிக்கக்கூடாது. ஓகே, ஸ்விம் பண்ணுங்க.
நானும் ஸ்விம் பண்ணுறதா நினச்சிக்கோங்க sir.
Ah, wow, super super. Alia நல்லா ஸ்விம் பண்றீங்களே. அப்புறம் அந்த ஃபீஸ் இன்னும் பே பண்ணாம இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்து போட்டுருங்களேன்.
ஃபீஸையும் இப்போவே நான் பே பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க சார்.
ஆ,
அப்படியே நாளையிலேருந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கிறதா நினச்சிக்கோங்க சார்.
ஆ.
நான் கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறேன் சார். ஓகேவா சார்?
ஏய் ஏய், அந்த அரசம்பளத்துக்கு ஆப்பு வச்சுட்டாங்களே.
பாய் சார். ம்.